முத்தமிழ் பள்ளி, முத்தான பள்ளி.
அடுத்ததாக இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணாமல் போங்க, எங்களுக்கு ஆடலும் பாடலும் கட்டாயம் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லூப் மோடில் எல்லார் வீட்லேயும் ஓடுற பாட்டை அழகாக ஃப்ளேவர் பண்ணி நல்லா ஊற வச்சு ஆற வச்சு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. Let's put together for Aditi Anand, Sahasra Chebiyam, Sreenikha Janardhanan, Adhira Venugopal.
அலையே அலையே காட்டுல மழையே அல்லலே அல்லடூட் செதற பதற உடுவனா ஒதற அல்லலே அல்லடூ ஊரும் பிளட் டென் தௌசண்ட் ஆறாவ கொண்டு அச்சாடி நீ எத்தனையோ வர்த்தகதான் பார்த்தா அத்தனையும் வர்த்துன்னு தான் ஆகா ஒன்ன மிஞ்சினவ யாரும் இல்ல செஞ்சுரி வச்சு ஜஸ்ட் அனதர் பர்சன் பார்த்தா இச்சவலா ஹிஸ்டரிய கேட்டா மன்னனா வந்தனா ஊரலற கண்ணனா தொட்டனா பூ மலர என்னென்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல ராஜாதி ராஜனா ராவண ராவணா மன்னனா வந்தனா ஊரலற கண்ணனா தொட்டனா பூ மலர என்னென்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல ராஜாதி ராஜனா ராவண ராவணா.
இரு இரு இரு, ராஜாதி ராஜாலாம் ஓகே, தளபதிக்கு ஒரு பாட்டு போடு.
விண்டேஜ் ஓகே, இன்னும் கொஞ்சம் வைபா பாட்டு போடு.
எங்கண்ண வி கச்சேரி, தளபதி கச்சேரி. எங்கண்ண வி கச்சேரி, தளபதி கச்சேரி.
ஐசாங்க கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, ஸ்லோமோ தெரிக்குதுடா. அன்பான செல்லம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடா. தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத. ஏ ஒருத்தனு வாரானே, திருத்திட போறானே, தலு தலுமா தளபதி. எங்கன கச்சேரி, தளபதி கச்சேரி, அங்கனா வனக்கங்கனா வெறித்தனமா வைபா பண்ணலாமா? எங்கன கச்சேரி, தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா?
கைத்தட்டலை கேட்டாலே தெரியுது.